அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற துவா ஸ்கூல் மற்றும் காலேஜ் படிக்கிற பிள்ளைகள் ஓத வேண்டிய துவா. இந்த துவாவை ஓதுறதால வரக்கூடிய எக்ஸாம்ஸில் அவர்கள் நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆவாங்க இன்ஷா அல்லாஹ். நமக்கு எவ்வளவு வசதி அறிவு இருந்தாலும் நமக்கு அது சரியாக உதவ வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் உதவி நிச்சயம் தேவை. அவனின் உதவி இல்லாமல் எதுவுமே சாத்தியமில்லை. நம் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு வெற்றிக்கும் அது சிறியதோ பெரியதோ அவனின் உதவி நிச்சயம் தேவை. அதற்காக அல்லாஹ்வின் உதவி இருந்தால் மட்டும் போதும் என சொல்லி வெறும் துவா மட்டும் ஓதிவிட்டு படிக்காமல் எக்ஸாம் எழுத போனால் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்காது. படிக்கவும் வேண்டும். நாம் படித்ததை மறக்காமல் எழுதுவதற்கும் நமக்கு தெரிந்த கேள்விகள் வருவதற்கும் சரியான முறையில் எழுதுவதற்கும் அல்லாஹ்வின் உதவி நிச்சயம் தேவை. அதனால் இன்னைக்கு நான் சொல்ல போகிற இந்த துவாக்களை தினமும் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. கூடவே நல்லா படிக்கவும் செய்யுங்க. அரபியில் படிக்க முடியாதவங்க இந்த துவாவை பொருளை நன்றாக உணர்ந்து மனசார ஓதுங்க. முடிஞ்ச அளவு அரபியில் ஓதுங்க. ஓத தெரியாதவங்க மட்டும் தமிழில் பார்த்து ஓதுங்க. வரக்கூடிய பப்ளிக் எக்ஸாமில் நல்லபடியாக எழுதி நல்ல மார்க்ஸ் வாங்க நிச்சயம் இந்த துவாக்கள் உங்களுக்கு உதவி செய்யும். இந்த வீடியோவை பார்க்குற பெற்றோர்கள் அவசியம் உங்கள் பசங்களுக்கு இந்த துவாக்களை சொல்லி கொடுங்க. நல்லா படி, ஒரு தடவை எழுதிப்பார், காலையில் எழுந்திரிச்சு படி சொல்லிட்டு எப்படி உங்கள் பசங்க கிட்ட நீங்கள் தினமும் சொல்லி அவங்கள படிக்க வைக்கிறீங்களோ அதே மாதிரி இந்த துவாக்களையும் ஒரு முறை ஓத சொல்லுங்க. இதன் மூலம் உங்கள் பிள்ளைகள் நல்ல மார்க்ஸ் எடுத்து பாஸ் ஆவாங்க. அவர்கள் படித்த படிப்பும் அவர்களுக்கு உதவும். அதனால இந்த துவாக்களை உங்க பிள்ளைங்க கிட்ட காட்டி ஓத சொல்லுங்க. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. என் இறைவனே, கல்வி ஞானத்தை எனக்கு அதிகப்படுத்துவாயாக. இந்த துவா எல்லாருக்கும் தெரிஞ்ச துவா தான். நிச்சயம் இந்த துவாவை நீங்கள் தொடர்ந்து ஓதுவதன் மூலம் பிள்ளைகளின் கல்வி அறிவு அதிகரிக்கும். அடுத்து படித்தது மறக்காமல் இருக்கவும் எக்ஸாமில் நல்லா எழுதவும் இந்த துவா ஓதலாம். ரப்பிஷ்ரஹ்லி சதுரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உகுதத்தம் மில் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பிஷ்ரஹ்லி சதுரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உகுதத்தம் மில் லிசானி யஃப்கஹு கௌலி.
இறைவனே, எனக்காக என் நெஞ்சத்தை நீ உறுதிப்படுத்தி விரிவாக்கி தருவாயாக. என் காரியத்தை எனக்கு நீ எளிதாக்கியும் வைப்பாயாக. என் நாவிலுள்ள முடிச்சையும் அவிழ்ப்பாயாக. என் சொல்லை அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக. இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டு துவாக்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்ட துவா. எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு மூணு தடவையாவது இந்த துவாவை ஓதி பிறகு எழுதுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க படிச்சது மறக்காம குழப்பம் இல்லாம எழுதுவீங்க. அடுத்ததாக நமக்கு என்ன உதவி வேண்டும் என்றாலும் அதை அல்லாஹ்விடமே கேட்க வேண்டும். நீங்கள் ஓதும் இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் நீங்கள் கேட்டவுடன் அல்லாஹ் பதில் அளிப்பான். அப்படிப்பட்ட வசனம் இது. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடம் மட்டுமே உதவி கேட்கிறோம். சூரா ஃபாத்திஹாவில் உள்ள வசனம் இது. இந்த சூறாவை ஓதி கேட்டால் நாம் கேட்டது கிடைக்கும். இதில் உள்ள ஒரு வரியை ஓதி கேட்டாலும் நாம் கேட்டது கிடைக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸ் இருக்கு. முழுக்க முழுக்க அல்லாஹ்வை நம்பி அவனின் உதவியை இந்த வசனத்தின் மூலம் நாம் கேட்கிறோம். இதற்கு அல்லாஹ் உடனடியாக பதிலும் கொடுப்பான். நிச்சயம் அவன் புறத்திலிருந்து நமக்கு உதவி கிடைக்கும். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். எக்ஸாம்க்கு படிக்கும்போது இந்த வசனத்தை ஓதி கேளுங்க. இதன் மூலம் நீங்கள் படிக்க வேண்டிய கேள்விகள் உங்களுக்கு சுலபமானதாக இருக்கும். எக்ஸாம் ஹாலில் கொஷின் பேப்பர் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த வசனத்தை ஓதுங்க. இதன் மூலம் உங்களுக்கு அந்த கொஷின் பேப்பர் ஈஸியாக இருக்கும். எழுத போகிறதுக்கு முன்னாடி இந்த வசனத்தை ஓதுங்க. இதன் மூலம் எந்த பிழை இல்லாமல் அழகாக குறிப்பிட்ட நேரத்திற்குள் நீங்கள் எக்ஸாமை முடிச்சிடலாம். எக்ஸாம் எழுதிய பிறகு இந்த வசனத்தை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் இதனோட ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்கும். அடுத்து கடைசியாக நான் இப்போ சொல்கிற ஒரு துவாவையும் ஒதுக்கிங்க. இந்த துவா உங்களுக்கு அல்லாஹ்வின் உதவியையும் வழிகாட்டலையும் பெற்றுத்தரும். இந்த துவாவின் மூலம் உங்களுக்கு மிக சிறந்த மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்த போது மிகுந்த நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் இருந்தார்கள். அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த துவாவை ஓதுமாறு நபியவர்களுக்கு கட்டளையிட்டான். இந்த துவா ஒரு சிறந்த நுழைவுக்காக கேட்கப்படுகிறது. இந்த துவாவை ஓதி நீங்கள் படிக்கும் போதும் எழுதும் போதும் அது உங்களை சிறந்த ஒரு வெற்றி பாதையில் நுழைவிக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அந்த துவா என்னன்னு இப்ப பார்க்கலாம். ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் வஜ்அல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா.
ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் வஜ்அல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. என் இறைவனே, என்னை சிறந்த முறையில் நுழைய செய்வாயாக, மேலும் சிறந்த முறையில் என்னை வெளிப்படுத்துவாயாக, மேலும் உன் புறத்திலிருந்து எனக்கு உதவி செய்யும் ஒரு சக்தியை ஆக்குவாயாக. இந்த துவா ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை மதீனாவில் எப்படி இருந்தது, எப்படிப்பட்ட வெற்றிகள் அவர்களுக்கு கிடைத்தது என நாம் அனைவரும் அறிந்த விஷயம்தான். வெறும் எக்ஸாம் எழுத போகிறவங்க மட்டும் இந்த துவா ஓதாமல் வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க, வாழ்க்கையில் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது, உதவியற்ற நிலையில் இருப்பதாக உணரும் போது இந்த துவாவை ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் மிக சிறந்த ஒரு வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற இந்த நாலு துவாக்களை நீங்கள் டெய்லியும் ஓதி எக்ஸாம் எழுதி பாருங்கள். உங்களுக்கு கிடைக்க போகும் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. சிரமம் பார்க்காம இந்த துவாக்களை எக்ஸாம் வர ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த எக்ஸாமில் நல்ல மார்க்ஸ் எடுப்பீங்க. நீங்கள் நல்லபடியாக எக்ஸாம் எழுதவும், நீங்கள் படித்தது மறக்காமல் இருக்கவும், கொஷின் பேப்பர் ஈஸியாக இருக்கவும், நல்ல மார்க்ஸ் எடுத்து பாஸ் ஆகவும் அல்லாஹ்விடம் நான் உங்களுக்காக துவா செய்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்கால் யூடியூப் இந்த வீடியோவை அதிகமான சஜஷனுக்கு கொண்டு போகும். இதன் மூலம் மார்க்க கல்வி நிறைய பேர்கிட்ட போய் சேரும். உங்களால் ஒருவர் பலன் அடைஞ்சால் கூட இன்ஷா அல்லாஹ் அதற்கான கூலி உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னும் அதிகமாக தெரிஞ்சிக்க விரும்புகிறவங்க Voice of Emaan இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.